அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் தேதி, அதாவது 16/1/2024 ஆண்டு ஜனவரி மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? தை பிறந்தா வழி பிறக்கும். நமக்கு வழி தரக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குமா அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பண்டிகை நாள் கூட நிறைய போராட்டங்களை தான் சந்திச்சிட்டு இருப்பீங்க. சொல்லப்போனால் ஏண்டா இந்த விசேஷங்கள் விழாக்கள்லாம் வருதுன்னு கூட நினச்சிருப்பீங்க. செலவுக்கு பயந்து இல்லைங்க, சில பேருடைய சூழ்ச்சி, சில பேருடைய அசிங்கம், சில பேருடைய அவமானம், இதெல்லாம் பார்க்கணுமே அப்படின்னு தான் யோசிப்பீங்க. சொல்லப்போனால் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த ட்ரை பண்ணி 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 நான் என்ன ஆக போகிறேன்னு எனக்கு தெரியலன்னு கூட நிறைய பேர் குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த குழப்பத்திற்கு இந்த நாள் தெளிவை கொடுக்குமா? இந்த பண்டிகை நாள் அப்படிங்கிறது எனக்கு நல்ல விதத்தில் முடிஞ்சு வருமா? இது வந்து எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கும். அப்படி பார்க்குறப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நம்முடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு வரியில சொல்லணும்னா நன்மைகளை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிக்கூடிய நாள்னு சொல்லலாம். எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கி அவங்களுடைய வாயாலேயே பண்ணது தப்புன்னு உணர வைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நிலையில்லாத வாழ்க்கையில கூட நிறைய பேருடைய வாழ்க்கையில நிலையான சந்தோஷத்தை ஏற்படுத்துறவங்க நீங்க. உங்களுக்கு இந்த நாளை தெய்வ சக்தியால நல்ல நாள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தரக்கூடிய நாளாகவும் இருக்க போகுது. மொதல் விஷயம் குடும்ப வாழ்க்கையை பற்றி பார்த்துடலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். ஆல்ரெடி சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய உறவுகள் கூட இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி இருக்கக்கூடிய பிரச்சனையை முடித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே இருந்தாலும் யாருக்கும் எதையுமே பரிந்துரை செய்யக்கூடாது. அதாவது அட்வைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு நல்லது பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு மற்றவங்களுக்காக யோசனை சொல்கிறது, மற்றவங்களுக்கு போய் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்குறது, அவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னாக்கா அவங்கள கூட்டிகிட்டு லோ லோ லோன்னு எங்கெங்கேயோ அலைஞ்சு அவங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செஞ்சு கொடுக்குறது, இதற்கு ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு மதிப்பும் மரியாதை அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. அட உங்களை வந்து தப்பாக நினச்சிருப்பாங்க, உங்களை தொல்லையாக கூட நினச்சிருப்பாங்க. இதை நிறைய இடங்களை நீங்கள் அனுபவிச்சாலும் அதை உங்களால் மாற்றிக்க முடியாமல் இந்த நாளும் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். ஸோ ஸ்டாப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த நாளில் உங்களுடைய வேலையை மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தி செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த நாளுடைய பலன் அப்படிங்கிறது சொல்லப்போனால் பல வருடங்களுக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்போது நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா இன்றைக்கே நடந்து இன்றைக்கே முடிஞ்சிட போகிறதில்ல, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு.
மேலும் இந்த நாளில் வண்டி வாகனத்தை சீர் செஞ்சிருவீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்குறதோ இல்லை ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இது வந்து சுத்தமாக சிம்மராசி செய்யக்கூடாது. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிகளை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கனிவாக பேசுவீங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும். அடுத்த உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு மேல அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் மறைய போகுது. தடைகளை தாண்டி முன்னேற்றத்தை அடைவீங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சிம்ம ராசிகளுக்கு மேம்படுங்க. திடீர் செலவுகளால் கூட கையிருப்பு குறைஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு திடீர் பணவரவின் காரணமாக உங்களுடைய கையிருப்பு உயரப்போகுது, அதாவது சேமிப்பு உயரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிப்பதனால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நடக்கும். முக்கியமான விஷயங்களுக்கு வாழ்க்கை துணைக்கிட்ட ஆலோசனை கேட்டு முடிவெடுப்பீங்க. சிலருக்கு தாய் மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படுங்க. அதுவரை உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயருது. அடுத்த அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரியும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுதுங்க. குறிப்பாக இவங்க உங்களுக்கு இந்த நாளில் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எப்பவுமே மற்றவங்களுக்கு நல்லதை மட்டுமே செஞ்சு பழக்கப்பட்ட உங்களுக்கு இந்த நாளில் மற்றவர்களால் பொல்லாப்புல சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். யாரோட விஷயத்தையும் தலையிடாமல் இருந்துக்கோங்க. உங்களுடைய விஷயத்துலையும் யாரையும் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மன வருத்தங்கள் விலகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் வயிற்று வலி காரணமாக மருத்துவ பரிசோதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் முன்னாடியே சொன்னால் ஆரோக்கியத்தை மீது அக்கறை இருக்கட்டும்னு. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க ஒருத்தங்களை ரொம்ப நம்பியிருப்பீங்க. அவங்க நமக்கு நல்லபடியாக உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. நம்மளை ஒரு நாளும் அவங்க கைவிட மாட்டாங்கன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர்களாலே இந்த நாளில் உங்களுக்கு மனவேதனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவங்ககிட்ட எதிர்பார்த்த உதவிகளை அவங்க செய்யாமல் கையை விரிச்சிருவாங்க. ஸோ இதனால் அவங்கள மட்டுமே நம்பி இருக்காமல் மற்ற இடங்கள்லையும் உதவிகளை ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கோங்க. இதுவே காதலில் ஈடுபட்டிருக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களோ பெண்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் இருந்த அந்த கோபம், அந்த சோர்வு இதெல்லாம் மறைய போகுது. காதல் உறவில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. மேலும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தன வருவாயில இருந்த இறக்க நிலை அப்படிங்கிறது ஏற்றமான நிலைக்கு மாறப்போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனசுல குழப்பம் ஏற்பட்டிருந்த நீங்க இப்ப தெளிவான சிந்தனைக்கு மாற போறீங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சொந்த ஊர் பத்தின சிந்தனையில ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத புரிஞ்சுப்பீங்க. நிதானமாக சில காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. இதன் காரணமாக உங்களுக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி புதிய துறை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகளும் தாமதங்களும் இன்னைக்கு மறைவதனால ரொம்பவே உற்சாகமாக இருக்க போறீங்க.
அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் எப்படி இருக்க போகுது? உங்களுடைய சந்தோஷத்திற்கு ஒரு குறையும் இல்லாத நாளாக இருக்க போகுது. பிள்ளைகள் வழியிலும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் வழியிலும் சரி, முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில ரொம்பவே அன்பும் ஆதரவும் பெற்று சந்தோஷமா இருக்க போறீங்க. இது ஒன்று இருந்துட்டாவே போதும் இல்லை. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு இதுதான் இருக்கும். குடும்பத்தில் இருக்க எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்ம மேலே பாசமாக இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய வேலை எல்லாருமே அவங்க வந்து பாராட்டணும்னு நினைப்போம். அப்படிப்பட்ட ஒரு நாளை தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியின் காரணமாக ரொம்ப சோர்வாக இருந்த நீங்கள் இன்னைக்கு பணி சுமை குறைவதன் காரணமாக உற்சாகமாக இருக்க போறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் ஆதரவும் இந்த நாளில் உங்களுக்கு பணியிடங்களில் கிடைக்கும். அதே மாதிரி பணியிடங்களில் இருந்து வந்த சட்ட சிக்கல்களும் உங்களை பற்றின அவதூறுகளும் மறைய போகுது. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னாக்கா தொழில் நல்லா வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட 2-3 மடங்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்ததான் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உடைய விவசாய தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். இதுவே கால்நடை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, கால்நடை வளர்ப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதன் காரணமாக லாபம் கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் இன்னைக்கு உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. குறிப்பாக உங்களை பற்றின மதிப்பு மரியாதை தொண்டர்கள் மத்தியில் உயரப்போகுது. மேலிடத்துல உங்களை பற்றின அந்த தப்பான சிந்தனைகள் மறைய போகுது. நீங்கள் ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சும் முடியாத காரியங்கள் இன்னைக்கு ஈஸியாக முடிஞ்சு வரும். ஸோ தொடர்ந்து நன்மைகளை மட்டுமே நடக்கூடிய நாளாக அரசியல்வாதிகளுக்கும் இருக்க போகுது. மற்றபடி கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை கோடி கோடியாக பணம் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய தொழில் செய்கிறீங்களோ, எந்த வேலை செஞ்சாலும் சரி, கம்ப்யூட்டர் பிடிச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கரண்டியை பிடிச்சிட்டு இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருக்குமே இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்குது. மனதளவுலையும் உடல் அளவிலையும். அது மட்டும் இல்லாமல் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே சிறப்பான நாள். நீ எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். ஸோ நிதி ரீதியாகவும் சரி, நிம்மதி ரீதியாகவும் சரி, ஒரு குறையும் இல்லை. மேலும் சொன்னாக்கா இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா அதிர்ஷ்டத்தை ஈட்டு கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசுல இருந்த தேவையற்ற சஞ்சலங்கள் மறையக்கூடிய நாளுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். மதியம் வரைக்கும் செலவுகள் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கையில் இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு குறையும் இருக்காது. அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்பட்டு வருமானத்தில் ஏற்படுத்த தடைகளை விலக்கி வச்சிருவீங்க. பணம் அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் இல்லாமல் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். அதோட இன்னைக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா மதியத்து வரைக்கும் அதை நடக்காமல் இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காதுன்னு இருந்தாலும் சரி, ஆனால் மாலை நேரத்துக்குள்ளே அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். அது மாதிரி வெளியூர்களில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உடனடியாக கிடைக்கும்.
ஒரு வரியில சொன்னாக்க உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். எல்லா விதங்களையும் ஆர்வம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோயில் வழிபாட்டால் இன்னைக்கு உங்களுக்கு மனசு தெளிவடையும். உங்களுக்கு தேவைக்கேற்ற பணம் கைக்கு வரும். சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படுங்க. அந்த பயணங்களும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நம்ம சிம்ம ராசிக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. குறிப்பாக தடைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது இப்படி தாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம சொன்ன அனைத்து தகவல்களும் உங்களுக்கான பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியுங்க. அதாவது 100க்கு 75% நம்ம கணிச்சு சொன்ன விஷயங்கள் தான் நடக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 25% அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் அதிகாலையில் இருந்து வீட்டில் தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டி வீட்டில் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து குரு தட்சிணாமூர்த்தியை மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. குரு பகவானை நினச்சிக்கிட்டு மனசார வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுனாக்க நவகிரகங்களில் வெற்றக்கூடிய குரு பகவானுக்கும் கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கும் மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய இந்த நாள் நிதி ரீதியாக உயர்வான நிலையை அடைய முடியும். மற்றும் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களையும் சுபகரமாக வளம் வரக்கூடிய குரு பகவான் அருளிடுவார். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.